க்ளோஸ் பண்ணுங்க சார். ஐயா கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க சார்.
க்ளோஸ் பண்ணிருப்பா. இருங்க, ரெண்டு கமிட்டி ரெண்டு பேரும் வர சொல்லுங்க. கமிட்டியை வர சொல்லுங்க. ஒரு நாலு பேர் தலைவரே.
ஆனா பரிசு கொடுக்க போறாங்க. சிறந்த வீரர் மாடுபிடி வீரருக்கு சிறப்பு பரிசினை விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பாக கொடுக்க போறாங்க. சூரியூர் சிவா அவர்கள் தட்டி செல்கிறார். கைத்தட்டி உற்சாகப்படுத்த அந்த வீரருக்கு. இவருக்கு ஆப்போசிட்டா எதிர்முனையில் பிடித்த பதினாலு நம்பர் சிறப்பான வீரர். ஜஸ்ட் ஸ்லிப் ஆயிட்டாப்ல அந்த தம்பி. இருந்தாலும் ஒருவருக்கு தான் பைக்கு கொடுக்க முடியும். அதை சூரியூர் சிவா அவர்கள் தட்டி செல்கிறார். தம்பி இப்ப கை கொடுத்து வாங்கிக்க தம்பி. திரும்ப தம்பி, திரும்ப தம்பி, அகனக்குள்ளே கொஞ்சம் உட்காந்து உட்காந்து வாங்க.
ஏய் போதும்டா போதும்டா, லாக் பண்ண சொல்லுங்க.
கொஞ்சம் கிளாப் பண்ணுங்க. முதல் பரிசினை சூரியூர் சிவா அவர்கள் தட்டி செல்கிறார். சிறப்பு. மாடை உட்காதீங்க, லாக் பண்ணுங்க. கேட்ட லாக் பண்ணுங்க. எனக்கு பத்திரிகை துறையில உள்ள இருக்காங்க. அண்ணே லாக் பண்ண சொல்லுங்க, லாக் பண்ண சொல்லுங்க. அண்ணே கேட்ட லாக் பண்ணுங்கண்ணே.
கமிட்டி வாப்பா, கமிட்டி ஒரு நாலஞ்சு பேர் வாங்க.
அண்ணே விழா கமிட்டியினர் வாங்கண்ணே. அண்ணே பொண்ணே அண்ணே டிடி கோச் திருப்பதி அண்ணே தலைவர் தலைவர் அண்ணே எல்லாம் வாங்க. ஐயா தலைவர் பெரியவர்
மாடு வருதுப்பா, மாடு இப்பா, மாட்டை நிறுத்த சொல்லுப்பா. மா போதுப்பா, அனௌன்ஸ் பண்ணிருப்பா.
அண்ணே மாடை நிறுத்த சொல்லுங்க, மாடை நிறுத்த சொல்லுங்க. தம்பி மாடை நிறுத்த சொல்றாங்க, நிறுத்த சொல்லுங்க. இப்ப மீடியா எல்லாம் கீழே நிக்கிறாங்க, மாடை நிப்பாட்ட சொல்லுங்க. என்ன அப்படி ஊத்துட்டு இருக்கீங்க? பிரதர் மாடை ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. ஓகேவா பிரதர்? கட்ட சொல்லுங்க. ஓகேவா? ஸ்டாப் பண்ணியாச்சா?
முடிச்சிடலாம்,
ஓகே சார். ஆமா சார்.
எல்லாம் வந்துருவாங்க.
ஏன் எல்லாரும் வந்துட்டாங்க. மாடு கீடு அவுத்து விட்டுறாங்க. கட்டிருங்க, இழுத்து கட்டிருங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பாக கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் கை கொடுத்து வாங்கிக்க தம்பி. அண்ணா நீங்களும் வாங்கண்ணே. அண்ணா விழா கமிட்டியினர் வாங்கண்ணே. விழா கமிட்டியினர் மரியாதைக்குரிய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக இந்த சிறப்பு மிக்க இந்த ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள பைக்கை மரியாதைக்குரிய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யநாதன் அவர்கள் வீரருக்கு வழங்குகிறார். கைத்தடி உற்சாகப்படுத்தி வீரருக்கு முதல் பரிசான பைக்கு வழங்கப்படுகிறது.